இன்றைக்கி வந்து நம்ம மூணு கஸ்டமருக்கு தேன் எடுக்கிறோங்க. இந்த தேன் அடையில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வெள்ளையாக சீல் பண்ண விளைஞ்ச அடைங்க. இதில் நாட்டு தேன் அடைங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ராஜசேகர் சென்னைங்க, அவங்களுக்கு வந்து தேன் எடுக்கிறேன். மூணு கஸ்டமருக்கு தேன் எடுக்கிறேங்க. அப்புறம் வந்து ரகுராமன் தென்காசி மாவட்டங்க, அவருக்கு எடுக்கிறேங்க. இந்த அடையெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்கா ஹரிகரன் மதுரை, அவருக்கு வந்து இந்த மாதிரி மூணு பேர்த்துக்கு நம்ம அன்றைக்கி தேன் எடுக்கிறோங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஒன்றா தேன் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த பாட்டில் ஓட்டுற தேனெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. இந்த அடை எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இதில் போட்டு சுற்றிட்டோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வந்துடுங்க. இதில் போட்டு தேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒரு இருபது சுற்று சுற்றிட்டுங்க. அப்புறம் அடையை வந்து திருப்பி போட்டு சுற்றணுங்க. அப்போ தான் தேன் வரும். இல்லைன்னா வந்து ரெண்டு சைடு இருக்கிற தேன் வராது. திருப்பி போட்டுக்கணுங்க. அப்படி அறுக்கிறதையும் பார்த்துக்கலாம், எப்படி அறுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாங்க. தேன் அறுத்து போட்டு சுற்றினா தான் தேன் வருங்க. ஊற்றிக்குங்க. நம்ம வந்து ரெண்டு அடை போட்டு சுற்றினதையும் ஊற்றிக்கணுங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் சின்ன மிஷினுங்க, அதனால் வந்து கீழே முட்டிக்கு அப்படிங்கிறனால வந்து நம்ம ஊற்றிக்கிறோங்க. தேன் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சிவப்பு கலரில், இது கொஞ்சம் எல்லோ கலர் இருக்குது. இந்த சீசனில் வர்றது கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்குதுங்க. தேன் எப்படி மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். நம்ம ராகணி வந்து எல்லாமே வந்து கெட்டியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் அடையும் இருக்குங்க. தேன் அடை வந்து பெருசு இருக்குங்க, சிறுசு இருக்குது, குல்கந்து இருக்குது. அப்புறமா இது வந்து மூங்கில் குருத்துங்க. அப்புறம் தேன் நெல்லி, இது புதுசாக போட்ட அலாட்டுங்க. தேன் நெல்லி எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ ரெண்டாவது ரெண்டு அடை போட்டு சுற்றி எடுத்துட்டுங்க. மறுபடியும் ரெண்டாவது அடை போடுறேங்க. சுற்றும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேன் எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. சரியா அடை திருப்பி போட்டுக்குங்க.
ம் அடை எடுத்துகிட்டு ஊற்றிட்டாங்கன்னா குப்பரை திருப்பிட்டோம்னா பார்த்திங்கன்னா அப்படியே வந்து எல்லோ கலரில் வந்ததுங்க, இப்போ ரெட் கலர் வருதுங்க. ஒவ்வொரு அடையும் ஒவ்வொரு கலரில் வருங்க. நம்ம வந்து பல பக்கம் பெட்டி வச்சுருக்கிறோங்க. அங்கே வந்து பல பக்கம் பல பூக்கள் வருங்க. அதனால் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து எல்லா தேனும் ஒரே மாதிரி ஒரே கலரில் வராதுங்க. ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி கலர் மாறி மாறி வருங்க. முதல் ரெண்டு அடை போட்டு சுற்றினா எல்லோ கலரில் வந்தது. இப்போ கொஞ்சம் எல்லோவும் ரெட்டு கலந்து வருதுங்க. இந்த தேன் வந்து எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். ம் அடுத்து ரெண்டு அடை போட்டு சுற்றிட்டு அடை எடுத்துகிட்டு ஊற்றுங்க. அப்போ மிஷினை வந்து சுத்தமாக திருப்பிக்கலாம், சௌகரியமாக இருக்குது. இது ஒன்றா ஊற்றிட்டு அப்புறம் ஊற்றிக்கலாம் வைங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கம்மியாக அளவில் தேன் எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ரொம்ப சின்ன மிஷினாக வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோமுங்க. திருப்பி போட்டு சுற்றிக்குங்க. இது வந்து நம்ம இந்த மாதிரி மிஷினில் நம்ம தேன் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தேன் வந்து கைக்கு படாதுங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம வந்து தேன் எடுக்கிறோங்க. அடை வந்து கையே படாது. நம்ம வந்து அப்படியே பாட்டில் ஊற்றிக்கிறோங்க. ஊற்றிக்க ஓ சேக்க சுற்றுங்க சுற்றுங்க. அது நல்லா சுற்றிட்டு அடையை எடுத்துகிட்டு அப்புறமா ஊற்றுங்க. இந்த ஒரு கஸ்டமர் முதல் சேம்பிள் வாங்கியிருக்காருங்க. காக்குள்ள வந்து நம்ம அவங்களுக்கு ஊற்றுறோங்க. தேன் வந்து எவ்வளோ தூரம் கெட்டி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கு. இந்த முருங்கை, எள்ளு, தும்பை இந்த டைம் பார்த்திங்கன்னா பல பூக்கள் கலந்து வந்திருக்கு. முருங்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நம்ம அவங்களுக்கு வந்து பாட்டில் நிறைய ஊற்றிடுவோங்க. இந்த டைம் வந்து தும்பை பூவுமே மல்டி ஃப்ளவர் மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரமெல்லாம் வெள்ளை பூக்கள் நிறைய இருந்ததுங்க. இந்த டிசம்பர் மாதம் வர்ற பூக்கள் வந்து நிறைய வந்திருக்குது. இந்த டைம் வந்து தேன் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மருத்துவ குணங்கள் வந்து இதில் நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சீசனில் எடுக்கிறது ஒவ்வொரு கலரில் வருதுங்க. இது ஒரு கலரில் இருக்கு பாருங்கள். நீங்கள் ரெகுலராக பாட்டு வந்தீங்கன்னா தெரியுங்க நம்ம வந்து தேன் வந்து எவ்வளோ தூரம் கலர் மாறி மாறி வருது அப்படிங்கிறது. அப்படி இங்கேயே வச்சு பக்கத்துலேயே வச்சுங்க. பேக் பண்ணுறது இங்கே பக்கத்துலேயே வச்சு பேக் பண்ணுங்கள். இது ரெண்டாவது கஸ்டமருக்கு ஊற்றியாச்சுங்க. மூணாவது கஸ்டமருக்கு நம்ம ஊற்றுறோங்க. ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா தேன் மட்டும் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் தேன் அடை புல்கந்து இதெல்லாமே கலந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து தேன் எடுத்து கொரியர் ஊற்றிடுறோங்க. அவங்க தேன் எடுத்த தேதி வந்து நம்ம அவங்களுக்கு இதில் போட்டுறோமுங்க. அவங்களுக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா முதல்ல ஸ்டிக்கரை ஒட்டாமல் கொடுத்துட்டு இருந்தோங்க. ஒரு சிலர் வந்து எங்களுக்கு தேதி எப்போன்னு தெரியறதில்ல, மறந்துடுது, அதனால் நீங்கள் தேதி எழுதி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம அவங்களுக்கு வந்து தேதி வந்து எழுதி கொடுத்துட்றோமுங்க. அடுத்த பேரில் இருக்கிறத ஊற்றிக்குங்க.
நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம்னா மூணு பேர்த்துக்கு பேக் பண்ணுறது வந்து நம்மளுக்கு அப்படியே தெரியுங்க. எதுவுமே கேமராவிலேருந்து மறையாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பின்னாடி வந்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுக்கு ஐநூற்றி ஐம்பது கிராமே ஊற்றிடுறோங்க. தேன் வந்து கொஞ்சம் சேர்த்து நிறைய ஊற்றிடுறோங்க. நம்ம இதை தேன் வந்து ப்ராசஸ் பண்ணுற யூனிட்லேயே வச்சு நம்ம தேன் எல்லாமே எடுத்துக்கிறோங்க. கஸ்டமர் வந்தாங்கனாலும் நம்ம இங்கே வந்து நம்ம தேன் எடுத்துக்கிறோங்க. நம்ம வந்து ஒரு சாம்பிளும் ஊற்றி வச்சுருவோங்க. நம்ம அவங்களுக்கு ஊற்றுற தேன் வந்து சாம்பிள் தேன் ஊற்றி வச்சுருவோம். நம்ம அது வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம கிட்ட இருக்குங்க. சின்ன பாட்டில் நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம அந்த தேன் நெல்லி செய்கிறோம்னு சொல்லி போட்டுங்க பச்சைக்காய் பிஞ்சுக்காய் வாங்கி தேன் நெல்லி போடுறாங்க, பச்சை இஞ்சி ஊற போடுறாங்க. அப்படி போட்டோம்னா வந்து நம்மளுக்கு தேன் வந்து நீர்த்து போகுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தேனில் பிரச்சனையாக கஸ்டமர் வாங்கிட்டு போய்ட்டு அவங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது, கம்ப்ளைண்ட் வருங்க. அதனால் வந்து நம்ம தேன் ஒரு சாம்பிள் வச்சுட்டு அப்படின்னாக்கா நம்ம வந்து அவங்களுக்கு என்ன தேனில் பிரச்சனை வருது அப்படிங்கிறது வந்து வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஏரியாவில் எடுக்கிற தேன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த சூரியகாந்தி தேனெல்லாம் எடுத்தோம்னாக்கா குயிக்காக வந்து கிறிஸ்டல் ஆயிருங்க. அந்த மாதிரி வந்தது அப்படின்னாக்கா நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து சாம்பிள் வச்சுக்கிறோமுங்க. அதுவாக மற்ற ஏதாவது பிரச்சனை பண்ணி தேன் நெல்லி போட்டு நம்ம ஏதாச்சும் பிரச்சனை ஆகிட்டாலும் கூட நம்ம வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு நம்ம வேறு தேன் வந்து கொடுக்குறோங்க. ஏன்னா ரெகுலராக வாங்குகிற கஸ்டமர் வந்து சில நேரத்தில் வந்து தெரியாமல் சில தவறுகள் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாலும் நம்ம வந்து திருப்பி அனுப்புகிறோம். ஏன்னா நம்ம வந்து பழைய தேன் வந்து நம்மளுக்கு மழை காலத்தில் தேனீ பெட்டிகளுக்கு உணவாக கொடுக்குறதுக்கு தேவைப்படுங்க. அதனால் வந்து நம்ம எடுத்துக்கிறோங்க. ஏன்னா அதை வீணாக வந்து நம்ம ஒரு துளி தேன் கூட நம்ம வந்து வெளியில் வீணாக வந்து குப்பையில் போடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட்னால தான் நம்ம வந்து எந்த தேன் மிஸ்டேக் ஆனாலும் உடனே வந்து நம்ம ரிட்டன் எடுத்துக்கிறோங்க. என்ன தேன் உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியுங்க. அதனால் ஒரு சிலர் பார்ப்பாங்க, மூடி உடச்சிட்டிங்கன்னா நாங்கள் ரிட்டன் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு பகுதி இருந்தாலுமே நாங்கள் வந்து ரிட்டன் எடுத்துக்குவோங்க. இப்போ மூணு பேர்த்துக்கு நம்ம வந்து பார்சல் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம அனுப்பிடுவோங்க. மேலே வந்து யாருமே வந்து அதை எதுவும் மாற்ற முடியாதுங்க. மூணு கஸ்டமருக்கு ஓகே தேன் எடுத்தாச்சுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.